ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
என் வீடு குளம் தேடி என்ன நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீ தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்தேடு பழிக்காதப்பா.
சரிங்க. அண்ணா இருக்கண்ணா, இருங்க.
ஐயா,
சொல்லுங்க என்ன?
அரண்மனை கட்டி கொடுத்தாச்சா? சந்தோஷமா? ஒன்றும் பயப்பட வேண்டாமப்பா. இதே மாதிரி என்னை நம்பி கையேந்தி திருந்துட்டு அப்படின்ட்டா தங்க வளத்துல ஆழ்ந்து கொடுக்கணப்பா. அடுத்தது நீ கங்கண காரியம் உத்தர போடுறப்போ. தாயி ஒட்டி மகன் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? ஒட்டி மகன் நான் எப்படி இந்த கத்தி மொனமால இருந்து அக்னி கையிலேருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இல்லையா? இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல, காரியமும் கைவிட்டு போய் நிற்கும். மரபொருளை சொல்றது புரியுதா? அதையும் நல்லபடியா மீட்டு கொடுத்து பட்டிக்குள்ள கொட்டு முளை சத்தம் கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை சொல்லிட்டு வாங்கிட்டு போறேன். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்று உன்ற காரியத்துக்கு வரனாயா? வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன், அம்மாவாசக்கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
போங்க.
தாயே குதிப்பு போட்டுட்டு வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
போங்க.
வந்து பிடிக்க சொல்லாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், வேற ஒரு ரேட்டுக்கு சொல்றேன், உன் ரேட்டுக்கு இப்ப வர்றேங்க. புரிஞ்சுதா? தாயி எடுத்த காரியம் கை கூடுற நேரம். புரிஞ்சுதா தாயி? இந்த ஆங்கார கருப்பை கூடவே வந்து நிக்கிறனாயா காரியத்தை சாதிச்சுக்கோணும். புரிஞ்சுதா? எல்லா காரியம் நடத்தி கொடுத்துட்டு தான் நிக்கிறேன். ஆதாயத்துக்கு நீ ஒரு வழி பண்ணிடுறாயா? இது சத்திய வாக்கு. எண்ணி 72 மணி நேரத்துக்குள்ள மாற்றத்தை கொடுக்கறனாயா? 8 நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்தா போதுமா? போ வரேன்.
என்ற அடியா காரியம் கை கூடன்னு சொல்லி பொன்னாளுடைய வற்புறுத்தல வந்து நிக்கிறேன்.
அப்பா. ஆமாங்கப்பா.
பொன்னாளுடைய வற்புறுத்தல் நின்னா போதுமா? நீ கையேந்தி நிப்பியா?
நான் கையேந்தி நிற்பேன்.
கையேந்தி நின்றுட்ட அப்படின்னா உத்து போட்டு நடத்தி இதே பட்டியல் உன்னை சோடி காசுமா நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா?
சரி. சரி. சரி.
கலங்க வேண்டாம், 90 நாளுக்குள்ள முடிவு கட்டுறேன், போதுமா?
சரி, போதுங்க.
தாயி அங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது? பொன்னாளுக்கு நோவு நொடி இல்லையா? மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எங்க போய் நல்லா ஆகல. இது நடையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், தங்க வைக்கிற மாட்டாங்கச்சு இதே பட்டியல் உனக்கு விளையாண்டு வேடிக்கை காமிக்கிறனாயா? கலங்க வேண்டாம் அப்பா, போய் நீ பொழப்ப பாரு. கட்டை உடைச்சாச்சாயா? இன்னிலிருந்து இந்த நிமிஷம் தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு கொடுத்தாரு. இதா மேல்கைகள்லாம் தேய்ச்சி தனி வாத்துக்கா தொழில் முறை கத்தனைக்கு கூட வந்து நிக்கிறனாயா? புரிஞ்சுதா? இன்னிலிருந்து அள்ளி படியாந்து போடலாம், துணிஞ்சு நடத்து, மற்றதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகரிமான் இல்லையா? இன்னும் 8 நாளுக்குள்ள இந்த கருப்பை நான் அடையாளம் போறேன்பா. அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழிலும் முடங்கி, இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தத்தளிச்சு வந்து என் பட்டியல் நின்று இதுக்கு ஒரு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
எல்லாம் ஆமாங்க சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த வண்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா?
ஆமாம் சாமி.
3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஏமாந்த போல பொழைச்சிட்டியா?
ஆமாம் சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குதாயா?
ஆமாம் சாமி.
பயப்பட வேண்டாம், தாய் இந்த ஆப்புணுமா நான் இருக்கிறேன், உத்து போடுறனாயா, தொழில் அமைச்சிருவேன்.
சரி சாமி. சரி சாமி.
இன்னும் 8 நாளுக்குள்ள உத்தரவு போடுவேன், நீ தான் உஷாரா புடிச்சுக்கணும், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கடனை பத்தி கவலைப்படாத, அடிச்சு போடலாம், புரியுதா தாயே?
சரி சாமி.
இந்த அப்படி வா, தொழிலுக்கு வச்சுக்க, தலைதேச தனி வார்த்தை. இந்த தாய், இந்த தாய், இந்த போவர
சாமி. அப்பா.
அடியா தாயே, பேய் வந்து நிக்குதாயா?
அப்பா. அப்பா. ஆமாம்.
பேய் பேய் கூட்டம் வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு பாக்குதப்பா, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாம். ஆமாங்கப்பா.
தாயி, இது மற்றது ஏவலோ பில்லி சூனியமோ மந்திரமோ நினைச்சுக்காத தாயி, அது நடந்தாரத்துல போனது வந்து அந்த அண்டிடுது, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க.
கருக்கு விருக்குன்னு பயம், என்ன பண்றது ஏது பண்றது, கரையா கரையான்னு தெரியுதா?
சரிங்க. ஆமாங்கப்பா.
நீ வீட்டுக்குள்ள வந்துரு, என்ன பண்ணலாம்?
அப்பா, நீங்கள் தான் துணையிருந்து காப்பாற்றணும்ப்பா.
வீட்டுக்குள்ள வந்துரு.
சரிப்பா.
ஆம்பளை பேயப்பா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
ஆண் பேய் சேதாரமானது, ரோட்ல அடிபட்டது, இன்னைக்கு ஆவியா வந்து உனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, புரிஞ்சுதா?
சரி. சரி. சரிங்க. சரி. ஆமாங்கப்பா. சரிங்க.
இன்னைக்கு வந்து தடவழியில வந்து இன்னைக்கு உள்ள பூந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராத்திரியான தெரியுதா?
சரி. ஆமாங்கப்பா.
சரி, அதை விலைக்கு விட்டு என் குடும்பத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா, ஆமாங்க.
உண்டா இல்லையா? அடியா நல்லா சொல்றது புரிஞ்சுதா? இது மந்திர மாயமெல்லாம் கிடையாது, ஏவலம் கிடையாது.
சரிங்க.
இது தடபலியில அடிபட்டு போனதப்பா இது நடந்த இடத்துல ஒன்றரை பட்டிக்கல வந்து பூந்துடுது.
சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
இது மட்டுமல்ல, அக்கம் பக்கம் விளையாண்டு வேடிக்கை காமிக்குமாப்பா.
ஆமாங்க, ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நானுக்கு அந்த தகுதி மண்ணில் ஒன்றரை ஏட்டுக்கு கூட வந்து நிக்கிறனாயா நல்லது பண்ணி அதை முடிக்கி விட்டுறலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒன்று ஆங்கார கருப்ப இன்னைக்கே முடிவு கட்டுறனாயா, அப்பவே கட்டை உடைக்கிறனாயா, வளைச்சு முடுக்கிற காப்பாத்தி கொடுத்துறேன்.
சரி. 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 சரிங்க.
நீ தொழிலுக்கெல்லாம் கூட வருவேன். போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது.
சாமி. ஆமாங்க சார்.
உடச்ச பேசிடலாம்.
ஆமாங்க சார்.
பெத்த கண்ணு இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
விண்ணம்பட்ட கண்ணு இன்னைக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டியாயா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு, பயப்பட வேண்டாம்.
சரி சார். சரி.
அதே மாதிரி சொத்து பிரச்சனையில என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
நீ நினைக்கிறது தானப்பா, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
போய் உட்கார வை, அதை முடிச்சு கை மாத்தி போடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதாவது பகுடிக்கு விடலாமா அப்படின்னு கேட்டுட்டு விடு, புரிஞ்சுதா?
ஆமாங்க. சரி சார். ஆ சரிங்க சார்.
விடு, கைமாத்தி தந்துடுற, பேரும் புகழை வாங்கி தந்துடுற. இப்போதைக்கு கொஞ்சம் தலைச்சுமை குறைச்சிக்கோ, மத்தது நான் கூட வரேன்.
சரிங்க சார்.
போதுமா?
சரிங்க சார்.
அடியா தாயி, எதிரி இன்னைக்கு நாலா பக்கம் நின்று இன்னைக்கு உன்னை பட்டி விட்டு ஓட்டணும்னு சொல்லி பொறாமையில இன்னைக்கு எடக்குடு பண்ணிட்டு இருக்கிறானாயா? இந்த இல்லையா? அது போக இன்னைக்கு பெத்த கண்ணும் இன்னைக்கு கொஞ்சம் தத்தளிச்சிட்டு நிக்குது. நீயும் தத்தளிச்சிட்டு நிக்கிற, என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம யாரும் கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். மந்திர மாயம் ஜெயிக்குதுன்னு பார்க்க வேண்டாம். இந்த கருப்பை கொஞ்சம் விட்டு பிடிக்கிறேனப்பா, புரிஞ்சுதா? நீ பாட்டுக்கு என் மேல பாரத்தை போட்டுட்டு அமைதியா நில்லு, என்ன நடக்குதுங்கிறது ஆராய்ஞ்சு பார்த்துக்கோ, புரிஞ்சுதா? கவலைப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன், விமோசனம் கொடுத்து அதுல இருந்து மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்தியமா. இந்த வீட்டுல ஒண்ணு கட்டு, நாலா சாப்தரைச்சு வீட்டையும் சுத்தி மத்ததையும் சுத்தி வீசிடு. கூட வர்றப்போ இன்னைக்கு வெட்டியஞ்சு வெட்டியாதனால 3 மணிக்கு ஒரு காத்து ரூபத்துல வந்து உன்ற பட்டிக்குள்ள போதுவனாயா தோட்டம் தரவெல்லாம் விளையாண்டு வருவேன். காரணத்துக்கு காமிக்கும். சென்னை தாயி, என்னை நம்பி நிக்கிறியா?
வணக்கம். சரி, சொல்லுங்க சாமி. ஆமா ஆமா, ஆமாங்க சுவாமி.
பொண்ணா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையிலேந்து நிக்கணும்? இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா?
ஆமா, ஆமாப்பா.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள இந்த பட்டிக்கு வந்து கையேந்தல அப்படின்னா உன்னோட பொண்ணால கை கழுவ வேண்டியது வந்துருமாயா? புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
உன்ற பொண்ணாளுடைய பொண்ணா அப்படின்னா பெத்த கண்ணு பெண் கண்ணுக்கு ஏடு கேட்க வந்திருக்கிறாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
பெத்த கண்ணு பெண் கண்ணு இந்த பட்டிக்கு வரல அப்படின்றதா உசுர மாச்சுக்குமாப்பா. நேரம் மாச்சிருக்கு, புரிஞ்சுதா?
நீங்க
இப்போ அதுக்கு திட்டம் போட்டுட்டு நிக்குதாயா?
திட்டம் போட்டுட்டு நிக்குது.
காப்பாற்றணும்ப்பா. சரி, புரிஞ்சுதுப்பா, புரிஞ்சுதுப்பா, புரிஞ்சுதுப்பா.
புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா தாயி? தாயி இன்னைக்கு மனசுக்குள்ளாரி குழப்பம், அது போக செய்வனை ஏவல் பண்ணி விட்டுட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா?
சரிப்பா, சரிப்பா.
அது யார் எவருனாலும் நான் சொல்ல மாட்டேன்.
சரிப்பா, சரிப்பா.
புரிஞ்சுதா? நீ பாட்டுக்கு அமைதியா நில்லு. அதை எடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ என்னை நம்பித்தானே வந்திருக்கிற, அதை எடுத்து வீசிருந்தாயா.
ஆமாப்பா.
அது போக மனசுக்குள்ள இனம் புரியாத கல்யாண காரியத்துல வந்த குழப்பம்.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? அது உன்னை ஆகவே ஆகாதுன்றா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு. நீ தான் எல்லாம் கெடுத்து போட்டியாமா?
உண்டு. அப்படிதான் சொல்லுதுப்பா.
நீ தான் எல்லாம் கெடுத்து போட்ட, அதனால எனக்கு யாருமே வேண்டாம் எவருமே வேண்டாம்னு சொல்லி ஒன்னா மேல தப்பு இல்லையாயா? ஒன்னா தங்க விற்கிறந்தா புரிஞ்சுதா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
தங்க விற்கிறத இன்னைக்கு தகரம் பண்ணி போட்டாங்க.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? பயப்படாத. அது போக இன்னைக்கு தொழில் முறை அத்தனையுமே சின்ன பின்னப்பட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா. மொத்தத்துல இது மொண்டி கட்டுன்னு சொல்லி போட்டேன். புரிஞ்சுதா?
சரிப்பா, சரி.
இதை கட்ட உடைச்சு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி காரியத்து பொன்னாளுடைய சிக்கலை முடிச்சு நல்லபடியா பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
பயப்படாத. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து 48 நாளுக்குள்ள பொன்னால நல்லது பண்ணி இதே பட்டியல நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா.
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா.
மொண்டி கட்ட 3 நாள் எடுக்கிறனாயா.
சரிப்பா.
3 நாள் எடுக்கிற பட்டிக்குள்ள இன்னைக்கெல்லாம் முள்ளும் புதரமா நிக்குது.
சரி.
பூத்து குலுங்கும் நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா.
சரிப்பா.
எல்லாம் சந்தோஷம் பிரித்து கொடுக்குற பொன்னாளுக்கு மாற்றத்தை கொடுத்துருவேன். பயப்படாத.
சரி.
தலை மேல வந்து அடிப்பனாயா. புரிஞ்சுதா? மண்டை மேல ஒண்ணு வந்து போடுவேன்.
சரிப்பா.
போடுற பாத்தியா? அதே மாதிரி எல்லாத்துக்கும் போடுற மாதிரி பொன்னாளுக்கு வந்து நான் வர்றப்போ அங்க வந்து உன்ற பட்டிக்குள்ள பூதுவனாயா.
ஆ சரிப்பா.
நாளைக்கு சுத்த வத்தமா வைக்கணும். இல்ல வந்து போதுறதுக்கு நான் வந்து அடையாளம் பந்தவாடை அடிக்கி கெவிலி சத்தம் கேட்குமாயா.
சரிப்பா. சரி.
உள்ள வந்து ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு வருவேன்.
சரிப்பா. சரிப்பா.
பொருள்களை கண்ணில் காமிப்பேன்.
சரிப்பா.
ராங்கா இருக்கிறப்ப யாருன்னு உனக்கு அடையாளம் போட்டு தந்தார் 72 மணி நேரத்துல.
சரிப்பா.
புரிஞ்சுதா தாயி?
புரியுதுப்பா.
பயப்படாத, முழு நம்பிக்கையோட போ. தாய் தாப்பன்னா கூட வந்து நிக்கிறேன். போதுமா?
சரிப்பா.
போ, வரம்போ காப்பாத்தந்துருநாயா. அதே மாதிரி கங்கண காரியத்துக்கு சீக்கிரம் உத்தரவு வரும், முடிச்சு போறது.
சரிப்பா.
அடியா, அட மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசுமாரி நிக்குதப்பா. தெசுமாரி நிக்கிற கண்ணு எனக்கு தெசையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. பெத்த கண்ணு ஆங்கண்ணுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இன்னைக்கு குடும்பம் சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போச்சு. இந்த பிரிஞ்சு போனதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? தவறு யாரு பக்கம் அப்படிங்கிறது நீயே யோசனை பண்ணிக்கணும். போனது போகட்டு, புரிஞ்சுதா? இனி அது நல்லபடியா வாழ வச்சு பேர் வாங்கி போடலாம். இது வேற கணக்கு ஒண்ணு ஓடுதப்பா, அந்த கணக்கையும் மாத்தி இதே பட்டியல வாழ வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. இன்னைக்கு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்தை வந்து கூட வந்து நிக்கிற சண்டை சச்சரவு போட்டுக்க வேண்டாம்.
சரி.
சண்டை சச்சரவு போட்டுக்க வேண்டாம். நீ அமைதியா அதுக்கு உண்டான முயற்சியை மட்டும் பண்ணு. கூட வந்து நின்று கூட்டிட்டு வந்து விட்டுரு. போதுமா? போ.
தாயே மாடொரு பக்கமும் கண்ணொரு பக்கமா தெசு மாதிரி நின்னுச்சாயா உண்டா இல்லையா? எல்லாம் விலகி விங்கினிச்சு கிடந்தது.
சரி.
என்னை நம்பி வந்துன்னா ஒண்ணு சேர்த்து கொடுக்குறேன்னு சொன்னேன். ஒண்ணு சேர்த்து கொடுத்தா ஆனா கம்முனுக்க மாட்டேங்கிறாள பொண்ணா.
பேசலை.
சொல்லு ஒட்டி மகளா இல்ல அப்படின்னா கிளி பறந்து போயிருமாயா?
பேச மாட்டேன். சரி.
என்னை சொல்லக்கூடாது, கொஞ்சம் வாயை அடக்க, புரிஞ்சுதா?
சரி. சரி. சரி.
சந்தேக சச்சரவு கண்டதையும் போட்டு உழப்பிட்டு இப்படி இருந்தா எப்படி?
சரி. ஆமாங்க, தப்பு தான்.
தாயி இந்த பாலத்து கருப்பு நானு என்ற கோட்டையிலையும் சரி நாய தராசு சரியா நிக்கணும்.
சரி. சரி. சரி.
யார் பக்கம் சாய மாட்டேனாயா?
சரி.
புரிஞ்சுதா?
சரி.
நீதியின் பக்கம் தான் சாயணும் ஒழியா என்ன பொய்யாட்டுக்கெல்லாம் வரவும் மாட்டேன், கெட்டதுக்கு வரவும் மாட்டேன், திருத்தி தான் கொடுப்பேன்.
சரி. சரி.
புரிஞ்சுதா?
சரி.
திருத்தி கொண்டு வந்து விட்டாச்சு, நீ தான் புடிச்சுக்கணும்.
சரி. சரி. சரி.
புரிஞ்சுதா?
சரி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
ஆளா மரமாட்ட தலைமாயன்ற பட்டி.
சரி.
புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். எனக்கு இந்த அப்படி போ, வர்றேன் போ, பயப்படாத போ, கொண்டு சேர்த்துட்டுனா இல்லையா? போ வர்றேன் போ. ஐயா அட செத்தவனமா வந்து என் பட்டியல் நின்னுச்சு. இன்னைக்கு பெத்த தாயினுடைய ஆயுசை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டேன், மீட்டு கொடுத்தாச்சு. உனக்கும் அப்படித்தான் தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு நில குலைஞ்சு போச்சுன்னு வந்து கேட்டேன். இன்னைக்கு தொழில் முறைக்கு மாற்றம் கொடுத்தாச்சு. உன்ற பட்டிக்கு பேர் உன்னொரு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியப்பா, நடத்தி போடலாம். ஆனா உண்டானையும் வந்து நிற்கும்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அப்படி வந்து நின்னா மட்டுமே காரியத்துக்கு கூட வருவேன். உன்ற காரியத்துக்கு ஆலாமரம் தலைமாரி தலையே இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா.
அவனுக்கு காரியத்தை முடிச்சு தர வந்து நிக்கச்சோ. போதுமா?
சரிங்க.
போ வரம்போ.
சரிங்கப்பா.
தாயி ஆட்டுப்பட்டி இன்னைக்கு கொடுத்ததும் வரமாட்டேங்குது, வாங்கினதும் கொடுக்க முடியல, இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்ல, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஏவல் பில்லி சூனியம் எல்லாம் போட்டு முடக்கு முடக்குன்னு முடக்குறாங்க ஐயா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து கைவிட்டு போனதை கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா புளியம்பட்டிக்கு பக்கா ஒன்னும் பயப்பட வேண்டாம் ஐயா. என்னை நம்பி வந்து நிக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறதாயி பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கட்டை உடைச்சாச்சு, இனி வர வேண்டியதை வர வச்சு கொடுத்துறனாயா. நீ முழு மனசோட நீ நம்பி நின்னுட்ட அப்படின்னா ஆனா மரம் தலைவர் மாதிரி தலை வச்சு தருவேன். இந்த அப்படி போ வர்றம்போ, பயப்படாத போ. தாயி மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு போட்டு வந்து நின்னையாயா, அந்த பிரச்சனையை அழுங்காப்படி நவுத்தி விட்டுட்டேன்.
அப்பா. சரிங்கப்பா.
கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளார அனுப்பிச்சு வச்சாச்சு.
ஆமாப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாப்பா. சரிங்கப்பா.
இப்ப தொழில் முறை சின்ன பின்னமாய் போய் நிக்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பயந்துட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, எந்திரி. ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கை கொடுத்த நாயா நானு, ஆனா நீ கை விட்டுட்டியே. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
அப்பா எப்படின்னு தெரியலைங்கப்பா.
ஆமாங்கப்பா.
ஒண்ணுமே உனக்கு தெரியாதா? ஒண்ணுமே உனக்கு தெரியாதா?
புரியலைங்க.
சொல்லு.
பையன்.
தாயி தொழில் முறைய அள்ளி படி அளக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா.
நீ தேவையில்லாத கடனெல்லாம் விட்டு போட்டு இன்னைக்கெல்லாம் கையிட்டு போட்டு என்ற அடியானும் சொன்னா நானும் சொன்னேன், ஏமாந்துருவே கொடுக்காதேன்னு சொன்னேன்.
ஆமாம்.
மீறி நீ கொடுத்த ஒட்டனா பட்டனாமா ரெண்டு பேரு நில குலைஞ்சு போய் இப்ப நிக்கிறியாயா?
போய். ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அப்புறம் அதே மாதிரி இன்னைக்கு கை முதல் இல்ல, கை முதலுக்கு கூட வழி இல்லாத இன்னைக்கு முழிச்சிட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
என்ன பண்றதுன்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
சரி தாயி, ஒன்னும் பயப்படாத.
சரிங்கப்பா.
கொஞ்சத்து கொஞ்சமா கொஞ்சத்து கொஞ்சமா கை கொடுப்பேன்.
சரிங்கப்பா.
உஷாரா புடிச்சுக்கணும்.
சரிங்கப்பா.
போ, வர்றேன் போ, இன்னையிலேருந்து வர்றேன் போ. ஒரு நாளுக்கு நோவு நொடி மீள மாட்டேங்குதாயா? நீ கடைக்கூர்ல வந்து என் பட்டியல் நின்று வாழை வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மூச்சோட முடியல. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளால நில குலைஞ்சிட்டு நிக்குது, செத்து போயிருமா? இது மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. என்ன வழி ஏது வழி தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறியா தாயி? பயப்படாத. இழுப்பு நோவுக்காரன் வந்து சிக்கலை பண்ணிட்டு நிக்கிறானாயா? பக்கத்துல ஒண்ணு தத்தாச்சா?
ஆமாங்கப்பா.
உன்ற உறவேதா? உன்ற உறவு ஒண்ணு ஆவியா போச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆவி இன்னைக்கு அலங்கழிச்சு வேடிக்கை பாக்குதடா. என்ன பண்ண?
நீங்க துணையிருங்கப்பா. நீ தான் பக்கத்துணையும்
பயப்படாதியா? இந்த மாதிரி எடுத்தாச்சு, கலங்க வேண்டாம். ஓ, தங்க விக்கிற மாட்டேன், அலங்கரிச்சு கொடுத்துட்ற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்னாச்சாயா? ஆவி முடுக்கிற, அலங்கோலத்துக்கும் விட கொடுக்குற, அலங்கோலத்துக்கும் விட கொடுக்குற, தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துற. எனக்கு இந்தா, நீ என்கிட்ட நல்ல கனி தானே கொடுத்த. இந்தா, இந்த கனி எப்படி இருக்குதுன்னு பாரு, பாரு, அமுக்கி பாரு.
பாருமா.
எடுத்துட்டுனாயா? இது போற வழியில அப்படியே வீசிட்டு போய் எடுத்துக்க. இந்தா ஒன்ன தலை தேசி தடி பாத்துரு, ஒன்ன பத்திரமா வை, போ வரம்போ. தாயே அளவாங்கி வந்து நிக்கிறிய உண்டாலியே தாயே, அடக்க முடியல, அலங்கோலமா போய் நிக்குது. வீடு வந்து சேர மாட்டேங்குது, வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு அலங்கோலப்பட்டு நிக்குதாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லா விதத்திலையுமே வறுமை வந்து நின்றுச்சு. அதை நல்லபடியா அடைக்க அதுல இருந்து மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, அவனுக்கு பாடம் கப்பிச்சுட்டுலாம் இரு. புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், எனக்கு அது ஆகாதாயா? புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு போடலாம், போதுமா? என் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன், ஒரு பக்கம் திருத்த முடியல. கருப்பை நான் இருக்கிற தகுதி பண்ணல, வடிப்பனையை கப்பிச்சுட்டு பானம் கப்பிச்சுட்டு பேர் வாங்கி போடலாம், போதுமா? அது போக சில குறிப்பு போட்டு மனசில் நினைச்சிட்டு நிக்குது. தலை தப்புமா தப்பாதா? நான் இருக்கிறேன்னாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்தா கூட வந்து நிக்கிறேன், புரிஞ்சுதா? வர்ற தாயும் தப்புமா கூட வந்து நிக்கிறனாயா? எப்படி மாற்றத்தை கொடுத்தும் கையில ஒப்படைக்கிறேன்னு பாரு, போதுமா? இந்த அப்படி நல்லபடியா பேர் வாங்கி நல்லபடியா பேர் வாங்கி அடியானையும் திருத்தி உன்ற மங்களியத்துக்கும் பங்கம் எல்லாம் பாதுகாத்து கொடுத்துட்டு அப்படின்ட்டா மேலே கண்ட திருநாள் அன்னைக்கு நான் அந்த கோட்டையிலிருந்து அக்னி பழம் போட ஆட்ட போட்டத்தோட வருவனாயா. எனக்கு மஞ்சள் தீர்த்தம் கொண்டு வந்து புத்தம் கோபுரம்.
கரெக்டான பதில் சொல்லுங்கம்மா.
தாயி காரியம் எத்தா கையா நிக்குதாயா உண்டா இல்லையா? நீ காரியம் அத்தனையுமே நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்க்கிற முடியிற ஓரத்தில் நின்னும் போது நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக இல்லத்துக்குள்ள அடங்க மாட்டேங்கிறா. மறுபடியும் சொல்றது புரியுதா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் பல பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு இன்னைக்கு எந்த விதத்திலையும் சாதிக்க முடியாது என் பட்டியல் வந்து அதை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக இன்னைக்கெல்லாம் மொண்டிக்கட்டில் போட்டாங்க ஆயா. இது எல்லாம் மீட்டு சாதிச்சு போடல, நீ மனசு விட்டுறாத. இந்த கருப்பை தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்பை நான் இருக்கிற தாயி கோட்டையில கொடி நாட்டி தந்திரம் தகரிமான்னு புரிஞ்சுதா? வர்ற வாரம் மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா நடைக்கு நட படிக்கு படி மீட்டு பேர் வாங்கி கொடுத்துறேன். புரிஞ்சுக்கோ? சாதிச்சு போடலாமாயா?
மரியாதையோட கேட்கணும்.
அடியா அலங்கோலமா வந்து நிக்கிற காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு என்ன பண்றது ஏது கூட தெரியாம இன்னைக்கு கையுட்டு நிக்குதப்பா, கையுட்டு நிக்குது.
சொல்லுங்க ஐயா. ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஓட்டி மகன் இன்னைக்கு கையுட்டு போனது இன்னைக்கு சேதாரம் இல்லாத கைக்கு வந்து சேர்ந்துருமா இல்ல கையுட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி நீ கையுட்டு போட்டு வந்து அழுதுட்டு நிக்கிறிய.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
ஏமாந்த போல பொழைச்சிட்டிய.
ஆமாங்கப்பா.
பயப்படாத. எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமாங்கப்பா.
மீட்டு கொடுத்தா சாதிச்சுக்குவியா?
ஆ, கண்டிப்பாங்கப்பா.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நில குலைஞ்சு போச்சாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
அடியா எல்லாம் கேப்பார் போச்சு, கேட்டுட்டு எல்லாம் பட்டி முடங்கி போச்சு. இதுல இருந்து மீட்டு சாதிச்சு போடலாம்.
ஆமாங்கப்பா.
தகுதிமா நில்லு, கைப்பற்றி கொடுத்தனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தாய் இந்த குடும்பம் நான் கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இதுக்காக போட்டு இப்படி உழப்பு உழப்புன்னு உழப்பிக்கிட்டு என்னத்தையோ நினைக்கிறியா அடியா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
வாழலாமா இல்ல செத்தே தான் போயிடலாமா அப்படின்னு போட்டு பல குழப்பத்தில் நிக்கிறாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாயும் தகப்பனுமா இந்த ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமா புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மீட்டு இதே பட்டியல வாழ வச்சு கொடுத்தனப்பா.
சரிங்கப்பா.
இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா.
இந்த அப்படி உஷார பழச்சுக்கொண்டு போ வரம்போ.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
அடியா தாயி ஒட்டிமாக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டம். எந்த பக்கம் போனாலுமே ஒரு முன்னேற்றத்தையும் காணோம். எடுத்த காரி கை கூட மாட்டேங்குதாயா. இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்தி நிக்குதேன்றது அங்க உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அது போக ஒரு சிக்கல், அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு. மரபொருளா சொல்றேன், இது வெளியே சொல்ல வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மோன முடியாது மீட்டு போடலாமா? இது சத்திய வாக்கு.
சரிங்க சாமி.
தடை நான் போடுறேன் நீராயா.
சரி.
தடை போட்டு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு வட்டி இன்னைக்கு அத்தனை பாலைவனமா நிக்குதப்பா, புல்லும் போதரமா நிக்குது, பூத்து குலுங்கு நந்தவனமா விட்டு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு தலைமறை வச்சிடலாமாயா? போதுமா? அதே மாதிரி மொண்டிக்கட்டுல போட்டு நீங்க 3 ஆண்டு காலம் ஆகுது.
புரிஞ்சுதா? 3 ஆண்டு காலம் காலச்சுத்திரம் பாம்பே கொத்தி போடுச்சப்பா. இதை மீட்டு போடலாம். நான் நிற்கிற தகிரிமா நெல்லு 8 நாளும் கூடவே வர்றேன். அங்க வந்து ஒரு காரியத்தை நடத்துற, படிப்படியா மீட்டு போடலாம். போதுமா? இந்த அது பத்திரமா வச்சுக்கோ. வாதாய். ஒன்னா.